ஃபர்ஸ்ட்டுக்கு வந்து public law four eighty with United States, P L four eighty. இதுக்கு ஒரு ஹிஸ்ட்ரி இருக்கு தெரியுமா? என்னது? நம்ம வந்து அந்த காலகட்டத்தில் ரொம்ப பஞ்சத்தில் இருந்தோம். ஸோ அங்கேருந்து அமெரிக்காலேருந்து நமக்கு என்ன செய்யும், கோதுமை இதெல்லாம் வந்து கொண்டு வருவாங்க, சரிங்களா? ஸோ அந்த இதுதான் பிஎல் ஃபோர் எயிட்டின்னு சொல்லிட்டு. ஆன்சர் வந்து சி நைன் ஃபிஃப்டி சிக்ஸ், சரிங்களா? ஸோ ஏதோ ஏதோ ஒரு விஷயத்துல வந்து இந்த இதெல்லாம் வந்து நடுக்கடலே கொட்டிடுவோம் கொட்டிடுவாங்க அமெரிக்கா. ஸோ நம்மளுக்கு வந்து பசியில ப பட்னியில நிறைய பேர் செத்துட்டு இருப்பாங்க. அப்போ வந்து என்ன செஞ்சுவாங்க, இந்திரா காந்தி உங்களுக்கு அந்த நேரு இந்த மாதிரி காலகட்டத்துல வந்து நம்ம பசுமை புரட்சி கொண்டு வரணும், கிரீன் ரெவல்யூஷன் கொண்டு வரணும்னு சொல்லிட்டு அதனால உத்வேகம் பண்ணி தான் இப்போ நம்ம சர்ப்ளஸாக நம்ம இருக்கோம். So introduction of high yield varieties of seeds, fertilizers, pesticides, better irrigation facilities, mechanized equipment, modern agricultural techniques is collectively known as. இதெல்லாம் சேர்ந்தது தான் என்னது? கிரீன் ரெவல்யூஷன், சரிங்களா? Food subsidy is being implemented jointly by central and state government, but major financial burden borne by யாருனால அது வந்து ஏற்றுக்கொள்ளப்படுது? அதிகமான காசு சென்ட்ரல் கவர்மெண்ட் தான் சப்சிடியில், சரிங்களா? சப்சிடி பொறுத்தவரை சென்ட்ரல் கவர்மெண்ட் தான் அதிகமாக வந்து எடுத்துக்குவாங்க, சரிங்களா? பேர்டன் இருக்கும். இது மேட்ச் the following. இது டூ ஒன் த்ரீன்னு சொல்கிறாங்க. Bank of Bengal eighteen zero nine, Bank of Bombay eighteen forty, Bank of Madras eighteen forty three. ஓகேவா? Which bank is called lender of last resort? R B I, சரிங்களா? Dash poverty is present when a household income lower than the median income in a particular country. Relative poverty.
Dash causes poverty. எதனால வந்து வறுமை வரும்? எல்லாத்தினாலையும் தான். Lack of non farm employment, lack of public sector investment, low productivity, all the all the சரிங்களா? இது எல்லாத்தினாலையும் என்ன செய்யும் உங்களுக்கு? போவர்ட்டி வரும். If the capital output ratio is low, then the economic growth will be good condition. இல்லைங்க, ஆமா, good condition. Capital output ratio so என்ன நடக்கும் அப்படின்னு சொன்னா, லோ கேபிட்டல் அவுட்புட் ரேஷியோ வந்து ஹையர் எக்கனாமிக் க்ரோத்னு சொல்றாங்க. ஏன்னா efficient use of capital, capital வந்து எஃபிஷியண்டாக யூஸ் பண்ண முடியும்னு சொல்றாங்க. கேபிட்டல் அவுட்புட் ரேஷியோனா தேய்மானம் அந்த மாதிரி வரும். Low C O R indicates the country as or firm is able to produce a higher output with a smaller amount of capital. கொஞ்சமாக கேபிட்டல் யூஸ் பண்ணி அதிகமான அவுட்புட் கொடுக்குறாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அப்புறம் நல்ல நல்லபடியாக தான் இருக்கணும். This means that resources are being used efficiently, leading to higher productivity and growth. சரிங்களா? அதே மாதிரி increase productivity. When a capital is used efficiently, it leads to increase productivity. ஒரு கேபிட்டல் பத்தாயிரம் ரூபாய் இருக்குங்க அப்படின்னு சொன்னா, இல்லை ஒரு மிஷின் அப்படின்னு சொன்னா அதான் கேபிட்டல். அந்த கேபிட்டல் வந்து கம்மியாக யூஸ் பண்றாங்க அப்படின்னு சொல்லி அதிகமாக அவுட்புட் கொடுக்குறாங்க. சரிங்களா? ஸோ அந்த கான்செப்ட்ல வருது. சரிங்களா? ஸோ இன்வெர்ஸ்லி இது வந்து ஆப்போசிட்னு வச்சுக்கோங்க. கேபிட்டல் அவுட்புட் ரேஷியோ லோவாக இருந்துச்சுன்னா எக்கனாமிக் க்ரோத் வந்து ஹையாக இருக்கும். இன்வெர்ஸ்லி ப்ரொபோர்ஷனல், ஒன்று அதிகமாச்சுன்னா ஒன்று கம்மியாகும். இந்த மாதிரி குறியீடு போட்டு படிச்சீங்கன்னா அப்படின்னு சொன்னா உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். Food for work program introduce in A nineteen seventy seven. சரிங்களா? National Food Security Scheme introduced in two thousand thirteen. அடுத்து epic Silappatikaram Manimekalai also belong to the dash period. சங்கம் தான். சரிங்களா? டி. காப்பியங்கள். The core of the Pallava kingdom was known as dash மண்டலம். ஏ தொண்டை மண்டலம். சரிங்களா? Allahabad pillar inscription of dash mention about Pallava king Vishnu Gopa. Samudragupta. The village court were called as dash in Pallava period. Karnas. சரிங்களா? Father of moderates in Tamil Nadu. Vijayaraghavachari. இவர் எந்த ஊருக்காரரு? இவர் எந்த ஊருக்காரரு? இவர் ஐஎன்சிக்கு பிரசிடென்ட் பிரசிடென்டா பிரசிடென்ட் பண்ணியிருக்காரு. சேலம் சேலம் விஜயராகவாச்சாரின்னு சொல்லுவாரு. இவங்க இதுல தான் வந்து முக்கியமான விஷயம் நடந்திருக்கு பிரசிடென்டா இருக்கும். சரிங்களா? நைன்டீன் டுவெண்ட்டியா என்னன்னு தெரியல. ஒரு ஐஎன்சி செஷனுக்கு விஜயராகவாச்சாரி வந்து பண்ணியிருக்காரு. V O Chidambaram Pillai started Swadeshi steam navigation in India. எப்போ? Nineteen zero six. Kumaran died holding flag of Indian nationals. He is also known by epithet Kodai Kantha Kumaran. True or false? True. சரிங்களா? எங்க கொடிகாத்த குமரன்னா எங்க? திருப்பூர்ல. Dash became the first Indian Governor General of Free India. Rajaji. Free India Rajaji. சரிங்களா? இந்த கவர்னர் ஜெனரல் ஃபர்ஸ்ட் இந்த இங்கே இந்தியாவில் ஃபர்ஸ்ட் எடுத்தோன்னே தமிழ்நாடு ராஜாஜி.
As part of dash movement Gandhiji launched Satyagraha. என்னது? ஆ பாப்புலேஷன் சத்தியாகிரகா நான் இது போட்டிருக்கானுங்க, ஒன்பது சி கொடுத்துருக்கானுங்க. நான் கோஆபரேஷன் மூமெண்டா? நான் கோஆபரேஷனுக்கும் சிடிஎம்க்கு என்ன வித்தியாசம்? நேற்று சொன்னேன் நான் டேபிள் போட்டு நான் கோஆபரேஷனா இது சிடிஎம்னு இதுன்னு சொல்லிட்டு. நான் கோஆபரேஷனா அவங்களோட சட்டங்கள்லாம் மதிக்க மாட்டேன்னு சொல்லுது. சிவில் டிசோபீடியன்ட் மூவ்மெண்ட்னா சட்டத்தை உடைக்கிறது. அப்ப இங்க என்ன செஞ்சாரு? சட்டத்தை உடைச்சாரு தானே. அப்புறம் என்ன இருக்கு உங்களுக்கு? சி. ஓகேவா? சில விஷயங்கள் புரிஞ்சு படிச்சாதான் வந்து ஆன்சர் பண்ண முடியும், இல்லாம ஒரே மாதிரி இருக்கும். ஓகேவா? Justice Party was established in dash by T M Nair Thyagaraya Chetty. எப்போ? Nineteen sixteen. Nineteen சிக்ஸ்டீன்ல இன்னொன்று என்ன நடந்துச்சு? நைன்டீன் சிக்ஸ்டீன்ல இன்னொரு இயக்கம் ஆரம்பிக்கப்பட்டுச்சு. ஆ இது இன்னொரு இயக்கம் சொல்றேன். ஆ சொல்லுங்க. நைன் வங்க போய் nineteen six nineteen zero six sixteen நேற்று நடத்தினேன். நேத்தா? ஆமா, நைன்டீன் சிக்ஸ்டீன்ல ஆர்கனைசேஷன் ஹோம் ரூல் லீக் சரிங்களா? Home rule league nineteen sixteen தான். அந்த அந்த இது வந்தாலே நம்மளுக்கு ஞாபகம் வந்துடணும். பட்டு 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 எதுன்னு சொல்லி அது ப்ராக்டிஸ்ல வந்துடும். நான் இவ்வளவு தூரம் படிச்சனால தான் எனக்கு இந்த ப்ராக்டிஸ் வந்திருக்கு. ஸோ உங்களுக்கு வர டைம் ஆகும், பட் இப்படிலாம் இருக்கணுங்கிறத அவங்க சொல்றாங்க. ஹோம் ரூல் லீக், ஆமா, ஹோம் ரூல் லீக்.